வணக்கம் மக்களே. இன்றைக்கி மார்க்கெட்டு ஸ்டார்டிங்கில் நெகட்டிவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது 1 to 1.5 hour. அதுக்கப்புறம் தான் பாசிட்டிவில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிது. அதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் பில்லில் இன்றைக்கி தான் சைன் பண்ணாங்க. அது என்ன பில்லுனா, கவர்மெண்ட் செக்டாருக்கு ஃபண்டு இஷ்யூ பண்ணுறது. இப்போ ஒரு 42 டேஸாக யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஷடவுனில் இருந்தது. அது எதனாலனா, கவர்மெண்ட் செக்டாருக்கு ஃபண்டு ஒதுக்கிறதுக்கு வந்துட்டு அந்த இதில் ட்ரம்ப் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எதனால் அப்படின்னா, அங்கே ஜனநாயக கட்சிக்கும் குடியரசு கட்சிக்கும் நிறைய கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அதில் முக்கியமான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிட் டைமில் ஒபாமா வந்துட்டு ஒபாமா கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த் கேர் எல்லாருக்கும் கொடுத்துருந்தாரு. அந்த இது வந்து ட்ரம்ப் வந்து அக்செப்ட் பண்ணலை. இனிமே அந்த ஹெல்த் கேருக்கு ஃபண்டு ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லி அந்த இதுக்கு ஃபண்டு ஒதுக்க முடியாது, சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனாலேயே ஜனநாயக கட்சி அண்டு இண்டிபெண்டன்ட் கட்சிக்கு ரெண்டுக்குமே கருத்து வேறுபாடு இருந்ததுனால கவர்மெண்ட் செக்டார் வந்துட்டு 42 டேஸ் முடக்கி வச்சுருந்தாங்க. அதனால் கவர்மெண்ட் செக்டார் எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் மார்க்கெட்டு எல்லா மார்க்கெட்டுமே டவுனில் தான் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அந்த பில்லில் ரெண்டு பார்ட்டிஸுமே அக்செப்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி சைன் பண்ணியிருக்காங்க ஃபண்டு ஒதுக்கிறதுக்காக. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு அதை பார்த்துட்டு ரைஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னா, நம்ம டாடா மோட்டார்ஸ். tatamotor வந்துட்டு இன்றைக்கி எல்லாருக்கும் tatamotor வந்துட்டு லாஸில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா, நமக்கு தெரியும் tatamotor வந்துட்டு Tata motor commercial vehicle and Tata motor passenger வெஹிக்கிள்னு ரெண்டாக ஸ்பிளிட் ஆகிருக்கு. 10 ஷேர் வச்சுருந்தோம் அப்படின்னா 10 ஷேரு tatamotor 10 share வச்சுருந்தோம் அப்படின்னா tatamotor பேசஞ்சர் வெஹிக்கிள் 10 ஷேரும் tatamotor கமர்ஷியல் வெஹிக்கிள் 10 ஷேரும் நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ இது எப்படி ஸ்ப்ளிட் ஆகுதுன்னா, 60:40 ரேஷியோவில் இப்போ நமக்கு 60% அமௌண்ட்டு வந்துட்டு tatamotor பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கும் 40% அமௌண்ட்டு வந்துட்டு Tata motor கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் கொடுக்க போகிறாங்க. அது ஆனால் இன்னும் Tata motor இன்னும் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலைன்னா, சிஓஏ இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. சிஓஏ அப்படின்னா காஸ்ட் ஆஃப் அக்விசேஷன். அது இன்னும் Tata motor வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாததுனால நம்மளோட ஜெரோதா ஆகட்டும், ப்ரோக்கரேஜ் ஆகட்டும், ஆல்ரெடி நாம் எந்த அமௌண்ட்டில் வாங்கியிருந்தோமோ அதே அமௌண்ட்டை வச்சு அவங்க லிஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நமக்கு இது பெரிய லாஸ் மாதிரி காமிச்சிட்ருக்கு. ஸோ ஒன்ஸ் Tata motor வந்துட்டு சிஓன்னா எந்த ஷேருக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ன்னு அப்படிங்கிறது கரெக்டாக அதில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நமக்கு இப்போது நெகட்டிவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Tata motor கமர்ஷியல் வெஹிக்கல் இங்கே இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் சிம்பிள் இருக்கும். ஸோ அதில் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இங்கே தெரியும் எவ்வளோ குவான்டிட்டி, எவ்வளோ டிஸ்கிரிபன்சிஸ்ன்னு காமிக்கும். இது நம்ம ஆக்சுவலாக நார்மலாக அவங்க சிஓஏ அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளால் இங்கே வந்துட்டு எடிட் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ணினாலும் இங்கே எதுவும் சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி எரர் மெசேஜ் தான் வரும். ஸோ இதனால் யாரும் பயப்பட வேண்டாம். ஒன்ஸ் Tata motor CO பண்ணுனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்கரேஜே நமக்கு இது அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ நமக்கு உண்மையான ப்ராஃபிட் அண்டு லாஸ் டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ ஆல்ரெடி Tata Motors டிமெர்ஜருக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Tata motor வந்துட்டு 25% ப்ரீமியமில் தான் லிஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 25% இப்போ நம்ம வச்சிருக்கிற இதிலிருந்து ப்ராஃபிட்டில் தான் லிஸ்ட் ஆகும். யார் யார் எவ்வளோ என்ன அமௌண்ட்டுக்கு வாங்கியிருந்தோமோ அந்த ஆவரேஜை பேஸ் பண்ணி 25% நமக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ ஒரி பண்ண வேண்டாம். இப்போ நமக்கு இது ஏன் லாஸில் காமிக்குதுன்னா, நமக்கு இன்னும் அந்த சிஓஏ அப்டேட் வராததுனால நமக்கு இப்போ லாஸில் காமிச்சிட்ருக்கு. ஸோ இது யாரும் பயப்பட வேண்டாம், இது கரெக்ட் ஆகிடும். ஸோ அடுத்ததாக இன்றைக்கி வந்துட்டு PGinvit லைட்டாக கரெக்டாக இருக்குது, 95 ருபீஸ்க்கு இப்போ கீழே போயிருக்கு. ஸோ இது 1 2ன்னு கன்சிடர் பண்ணலாம். Thank you.